நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழை
மச்சான், எதுக்குடா இவ்வளோ டென்ஷனாக இருக்க?
இவன் வேற ஆரம்பிச்சிட்டானா?
நீ முறைக்கிறத பார்த்தா இவ்வளோ ஃபோன் எடுக்கலையா? இது வரைக்கும் பதினாறு பேர் ஃபோனை போட்ட, எவளும் phone எடுக்கல.
The person you are calling is not answering.
சாதாரண டைமில் கூப்பிட்டாலே அவ அவ பயப்படுவா. இப்போ போதையில் வேறு இருக்கும், சத்தியமாக எவளும் வரமாட்டா. நான் வேணா ஒரு ஐடியா சொல்கிறேன். இந்த மாதிரி விஷயத்துல ஆன்லைனில் பொம்மை விற்கிறாங்களாம். பேசாமல் ஆளுக்கு ஒன்று வாங்கி வச்சுக்கலாம், simple.
The number you have dialed is currently busy.
கொத்தா கொஞ்ச நேரம் கம்முனுக்குறியா? அம்மா வெறுப்பேத்திக்கிட்டு.
இப்போ எதுக்கு என் மேலே கோவப்படுற? நம்ம இன்னும் போகிறதுக்கு நாற்பது கிலோமீட்டர் இருக்குது.